Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இப்போ கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, தட்டைப்பயிரை வச்சு மசால் வடை செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசால் வடை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொண்டைக்கடலை ஐம்பது கிராம், பச்சை பயிறு ஐம்பது கிராம், தட்டைப்பயிறு ஐம்பது கிராம். இது மூணுத்தையும் முதல் நாள் நைட்டு ஊற வச்சு எடுத்து ஊற வச்ச தட்டைப்பயிறு, கொண்டைக்கடலை, பச்சை பயிறு மூணுத்தையும் கொர கொரன்னு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இதோட ஒரு பத்து ப பத்து இருபது பல்லு பூண்டு போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். பெருஞ்சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை பொடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பிள்ளைங்க கருவேப்பிலை போட்டால் எடுத்துருவாங்க, அதுக்காக நான் பொடி செஞ்சு வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வடைக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இதை சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி வடை ஷேப்பில் தட்டி எண்ணெயில் போடுங்க. கொஞ்சம் ஃப்ளேமை மீடியமாக வச்சிங்க. ஒரு பக்கம் வெந்தோன்னே மறுபக்கம் திருப்பி போட்டுக்குங்க. வடை வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிங்க. இதை யூஸ் பண்ணி வடை குழம்பும் செய்யலாம். அதை நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடை ரெடி ஆகிடுச்சி. நமக்கு உடம்புக்கு தேவையான சத்தான வடை ரெடி பண்ணிட்டோம். வாங்க.